Welcome to cinema updates. இன்னைக்கான அப்டேட்ல நம்ம பார்க்க போகிறது ரெண்டு படங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நேற்று வந்து நம்ம தனுஷோடைய இட்லி கடை படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் காந்தாரா. இந்த ரெண்டு படங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் சினிமா சார்ந்த அப்டேட்டுகள் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிருங்க. சரி, ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே நம்ம தனுஷ் அவர்களுடைய இட்லி கடை. இட்லி கடை அப்படின்னும் பொழுது என்னங்க இட்லி கடைன்னு ஒரு பேரா, தனுஷோடைய படத்துக்கு இட்லி கடைன்னு ஒரு பேர் வச்சிருக்காங்களே அப்படின்னு நினைக்கும் போது படத்துக்கு இந்த பேர் வைக்கும் பொழுது நிறைய கேள்விகள் இருந்தது. என்ன ஒரு டைட்டில் வச்சிருக்காங்க, நல்லா வைக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி நிறைய பேச்சுக்கள் இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து குட் பேட் அக்லியோட வரப்போகுது அப்படி இப்படின்னா சொல்லிட்டு இருந்தாங்க. தனுஷோடைய படங்கள் அவர் வந்து கதைக்கு இம்பார்ட்டன்ட் இப்போ கொடுத்து வரார். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா பொன்னியின் செல்வன் ரிலீஸ் ஆகும் பொழுது நானே ஒருவன் படத்தை தில்லா விட்டவங்க தான் இவங்க. அதனால எந்த படம் வந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, கதை நல்லா இருந்தால் ஓடும் அப்படிங்கிற ஒரு பாணியை தான் அவங்க கையில் எடுத்திருக்காங்க. எதுக்கு இவ்வளோ பில்டப் கொடுக்குறேன்னா இந்த கதையும் அந்த மாதிரி தான். தனுஷ் ஹீரோ அண்ட் டைரக்ஷன் இந்த ரெண்டு விஷயமும் அவர் கையில் இருக்கிறதுனால இன்ட்ரோ சாங்கு, மாசான ஃபைட்டு, பஞ்சு இது எல்லாத்தையுமே அமக்கலப்படுத்திட்டாருன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இது எதுவுமே படத்தில் அவர் வச்சுக்கல. ஒரு கதை நாயகன், கதைக்கான நாயகன், அவ்வளவுதான். அந்த கதைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அந்த கதைக்குள்ள அவர் வந்து ஓடி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த படத்தோடைய ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுஷுடைய அப்பாவா இருக்கிற ராஜ்கிரண் அவர் வந்து ஒரு வில்லேஜில் ஒரு இட்லி கடை ஒன்று வச்சிருக்காரு. அவருடைய எண்ணம் என்ன அப்படின்னா அந்த இட்லியை தான் கையாலேயே அரைப்பார். மாவை சட்னிக்கு மாவு தானே அரைப்பார். அந்த தன் கையாலேயே சுட்ட அந்த இட்லி, கையாலேயே அரைச்ச அந்த மளிகை பொருட்கள்லாம் கையாலேயே அரைச்சி சாம்பார் சட்னி செஞ்சு அந்த கிராமத்தில் இருக்க மக்களுக்கு அதை கொடுக்குறாரு. அந்த கிராமம் அந்த இட்லிக்கு அடிமைனே சொல்லலாம். அது ஒரு அடையாளமாக இருக்குது. அவருடைய பையன் தனுஷ் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அதை வந்து உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்க்கலாம், ஒவ்வொரு ஊருக்கும் கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரியான அடுத்த தலைமுறையுடைய ஒரு சிந்தனை இருக்கும் இல்லையா, அதை கொண்டு வர நினைக்கும் போது ராஜ்கிரண் அது நான் கிடையாது, அங்கெல்லாம் என்னால் கொண்டு வர முடியாது, எத்தனை ஹோட்டல் ஆரம்பிச்சாலும் அங்கே நான் தான் என் கையால் தான் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்பக்குவம் அவருக்கு இருக்கிறதுனால இது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி தனுஷ் வந்து வெளியில போறாரு. ஒரு ஃபாரின்ல போய் ஒரு இடத்துல ஒர்க் பண்றாரு. அங்க சத்யராஜ் அவருடைய பொண்ணை கொடுக்குற அளவுக்கு தனுஷ் வந்து ஒரு நல்ல வேலைக்காரனா இருக்காரு, நல்ல மதிப்பை பெற்றிருக்காரு. ஆனா அங்க இருக்கிற நம்ம அருண் விஜய் இருக்காருல்ல, அவருக்கும் இவருக்கும் ஒரு ஈகோ கிளாஸ் ஆகுது. அதுக்கப்புறமேட்டுக்கு அதை விட்டுட்டு அவர் இங்க வில்லேஜுக்கு வந்துடுறாரு. ஒரு சில பிரச்சனைகள் வருது, அதை எப்படி எதிர்கொண்டார் அப்படிங்கிறது தான் இந்த இட்லி கடையோட படத்தோடைய ஒரு ஒன்லைன் சொல்லலாம். ஒரு சாதாரண கதை தான். ஒரு சாதாரண கதையை தனுஷ் வந்து தன்னுடைய பாணியில எடுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ முதல் ப்ளஸ்ஸே வந்து தனுஷ் தான். ஒரு கதைக்குள்ள தன்னைத்தானே அடக்கி வாசிக்கிற அந்த ஒரு சில மனப்பக்குவம்லாம் அவருக்கு வந்துட்டு அதை வந்து இப்போ ஆப்போசிட்ல இப்போ சிம்புலாம் படம் பண்ணாருன்னா அவரே வச்சுக்குவார். ஓப்பனிங் சாங்கு, பாட்டு கீட்டு எல்லாம் போட்டு அமக்கலப்படுத்திடுவார். இந்த பக்கம் தனுஷுடைய படம் அப்படின்னும் பொழுது அதெல்லாம் இல்லாமல் அடக்கி வாசிச்சிருக்காருன்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து கதையை வந்து ரொம்ப நீட்டாகவே கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் எல்லாமே இருக்குது, கமர்ஷியல் ஐட்டம் எல்லாமே வச்சிருக்காரு, ஒரு அளவாக வச்சிருக்காரு. அதுதான் இந்த படத்துக்கான மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு தனுஷ்க்கு அப்புறம் நித்யா மேனன் சொல்லலாம், பார்த்திபன், சமுத்திரக்கனி, ராஜ்கிரண் எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த அந்த ஒர்க்கை வந்து நீட்டாக பண்ணியிருக்காங்க. யாருக்கும் வந்து ரொம்ப அதிகமான முக்கியத்துவமும் கொடுக்கல, ரொம்ப கம்மியான இதுவும் கொடுக்கல, அளவா என்ன தேவையோ அதை வந்து கொடுக்க வச்சிருக்காரு. ஜிவி பிரகாஷ் அவர் வந்து ஆடியோ லாஞ்சிலே சொல்லியிருந்தார், என்ன அப்படின்னா இந்த வைரல் ஆகிற ரீல்ஸில் வைரல் ஆகிற பாட்டெலாம் நான் கொடுக்கறது இல்லை அப்படின்னு. ஸோ உண்மைதான், கதைக்கு ஏற்ற அந்த இடத்துல ஒரு பாட்டு வருது, அது ரசிக்கும்படி இருக்குது, அவ்வளோதான். இந்த படத்தோடைய விஷுவலாக பார்க்கும் பொழுது கேமராமேன் வந்து சூப்பராகவே வச்சிருக்காரு. அந்த வில்லேஜ், சிட்டி எல்லாத்தையுமே வந்து அழகாக நேர்த்தியாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த படத்தோடைய மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் தொய்வாக இருக்கும். அதாவது சூப்பரான ஃபர்ஸ்ட் ஹாஃப், சுமாரான செகண்ட் ஹாஃப் அப்படிங்கிறது தான். ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை குடும்பத்தோட நீங்கள் போய் கொண்டாடலாம். உங்கள் குடும்பத்தில் ஒரு 5 பேர் 6 பேர் இருந்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ள எல்லாருமே இந்த படத்தை போய் பார்க்கலாம். இதில் ஆபாசம், வல்கர் இந்த மாதிரியான எந்த ஒரு கேட்டகரியுமே இது கிடையாது. நம்ம குடும்பத்தோட ஒரு வருஷத்துல ஒரு நாள் படம் பார்க்குறோம் அப்படின்னா இந்த படத்தை என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வரலாம். அதுதான் இந்த இட்லி கடை படத்தோடைய ஒரு ஸ்பெஷல். அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்முடைய Kantara Chapter 1 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஏற்கனவே காந்தாரா ரிலீஸ் ஆனிச்சு, அதுக்கப்புறம் 2 தானங்க போடணும் அப்படின்னா இவங்க ஏதோ போட்டிருக்காங்க, சாப்டர் 2 வரும். இப்போ இதை சாப்டர் 1ன்னு வச்சிருக்காங்க. ஸோ அந்த கிளைமேக்ஸில் அவங்க அப்பா ரிஷப் ஷெட்டியோட அப்பா போய் மறைவார்ல, அதுதான் அந்த இடத்துல இருந்தா அது வந்து ஈஸ்வர பூந்தோட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதில் என்ன கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த காட்டுக்குள்ளே ஈஸ்வர பூந்தோட்டம்னு ஒன்று இருக்குது, அதுக்குள்ள ஒரு சில ரகசியங்கள் இருக்குது. ஸோ தன்னுடைய மூதார்கள் அந்த இடத்துல வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய ஒன்லைன். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ராஜா வந்து அந்த ஈஸ்வர பூந்தோட்டத்துக்குள்ள ஒரு சில ரகசியங்கள் இருக்குது, அதை இப்போ ரிவ்யூ பண்ண வேண்டாம். இது இந்த மாதிரியான மித்தாலஜிக்கல் படம்லாம் நம்ம போய் தேட்டரில் பார்த்தா தான் நல்லாயிருக்கும். ஸோ அதை தேடி போகிறாரு, அங்கேயே இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவருடைய மகன் வராரு, அதுக்கப்புறம் அவருடைய பேரன் வந்து நம்ம தாத்தா எதுக்காக அங்கே போனாரு, என்ன விஷயம் உள்ள இருக்குது அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிக்க போறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்கிற படம் தான் இந்த படம். காந்தாரா கிட்டத்தட்ட ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படம். அப்போ அந்த படத்தை எடுக்கும்போது அந்த ரிஷப் ஷெட்டியை வந்து இதை நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார், இந்த படம் வந்து இவ்வளோ ரீச் ஆகும்னு. ஏன்னா அங்கே நல்லா போய் கர்நாடகாவில் நல்லா போய் அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டாக படத்தை கொண்டு வந்து இந்தியா முழுவதும் ஒரு பெரிய ரீச் பண்ணாங்க.
எடுக்கும்போது அந்த படத்தை எடுக்கும்போது செகண்ட் பார்ட் 2லாம் எடுப்போம்னு அவர் எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் ஒரு படத்துடைய வளர்ச்சின்னு சொல்லலாம். அந்த படம் வெற்றி, அந்த களிப்புல இந்த கதையை அவர் உட்காந்து எழுதி கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லலாம். பார்ட் 2க்கும் வந்து 3க்கும் இப்போ சாப்டர் 1 ரிலீஸ் ஆயிருக்கா, சாப்டர் 2க்கும் வந்து லீட் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 கோடியில் ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க. என்னன்னா சம்பளம் எல்லாருக்கும் கம்மி. இப்போ 400 கோடிக்கு ஒரு படம் வருதுன்னா ஹீரோவுக்கே 300 கோடி போயிருது. அப்புறம் மற்றவங்களுக்குலாம் போய் ஒரு 50 கோடியில் படத்தை எடுத்துகிட்டு வந்து பிரம்மாண்டம்னு சொல்கிறாங்க. இந்த படத்தில் உள்ள எல்லா பணமும் வந்து படத்தோடைய ஒர்க்குக்கே செலவு பண்ணியிருக்கிறதுனால பிரம்மாண்டம் ரொம்ப சூப்பராகவே வந்திருக்குன்னு சொல்லலாம். ஒவ்வொரு சீனும் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 30, ஒரு 50, 60 பேருக்கு கம்மி இல்லாமல் எந்த சீனுமே இல்லை. அவ்வளோ பேரை வந்து வச்சு எடுத்திருக்காருல்ல, அதுதான் வந்து பெரிய விஷயம். ஹீரோவாகவும் இயக்குனராகவும் ஒரே விஷயத்த வந்து ரிஷப் செட்டி தான் பண்ணியிருக்காரு. ஸோ எந்த இடத்துலையுமே இப்போ இட்லி கடை படமும் பார்த்தீங்கன்னா அதே தான், டைரக்டர் கம் ஆக்டர் இதுவும் அதே தான். ஆனால் அது வந்து கொஞ்சம் நீட்டாக சின்ன பட்ஜெட்டில் பண்ணது, இது ரொம்ப பெரிய பட்ஜெட். ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிலெல்லாம் சிங்கிள் ஷாட் நிறையா இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஷாட்லேயுமே சிங்கிளாக ஒரு மனுஷன் வரமாட்டான். 50, 60, 100, 200, 400 இப்படி தான் கூட்டங்கள் இருக்குது. அதை மேய்க்கணும், அழகாவே கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு ருக்மணி அந்த படத்தோடைய ஹீரோயினாக வந்தவங்க, அவங்களும் அவங்களுடைய கேரக்டரை சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த படத்தில் வந்து யார் காஸ்டிங் பற்றி பேசணுன்னாவே முடியாது. ஏன்னா ஒரு 4 பேர் நமக்கு தெரியும், பாக்கி யாருமே தெரியாது, எல்லாம் புதுமுகம்தான். அதுவும் 50, 60, 100ன்னு ஒரு ஷார்ட்டில் ஒரு 100, 200 பேர் இருந்தால் எதுன்னு சொல்கிறது. ஸோ சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. மியூசிக் இந்த படத்துடைய மிகப்பெரிய பலன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு பார்ட்லேயே வந்து அந்த மியூசிக் பெரிய சர்ச்சையாக பேசப்பட்டுச்சு. தேவையானதை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி படத்துக்கு வந்து சினிமாட்டோகிராஃபி வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். காட்டுக்குள்ளே வெளியில் அந்த காலம் அப்படி மாறி மாறி வருது இல்லையா, இதில் வந்து ரொம்ப நீட்டாகவே அதை கொண்டு வந்திருக்கு. அதுவும் நைட் எஃபெக்ட்லாம் வரும்பொழுது அந்த வெளிச்சம், விளக்கு வெளிச்சம், அப்புறம் அதை தாண்டி மற்ற இடத்த காட்டும்போது அந்த லைட்டிங் செட் பண்ணுறதுலாம் ரொம்ப சவாலான ஒரு விஷயம். ரொம்ப சூப்பராகவே அந்த டீம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அந்த கதையை செட் பண்ணணும் இல்லையா, இவங்க எதுக்கு வராங்க, இவங்க அதுக்கு, இவங்க எதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் செட் பண்ணி நம்மளை உட்கார வச்சு காட்டணும். ரொம்ப காமெடி அது இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகி பண்ணியிருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் அப்படியே சீரியஸாக மாறி படம் டேக் எடுத்துச்சுன்னு வச்சுங்க, கிளைமேக்ஸ் வரைக்கும் நம்மளை வந்து கதற வச்சு பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக இந்தியா, இப்போ தமிழ் இந்தியா சவுத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய ஹிட் இந்த வருஷத்தில் எதுவுமே வரல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நினச்சதை விட மட்டமாக தான் போயிட்டு இருந்தது. தெலுங்குல கூட புஷ்பா 2 ரிலீஸ் ஆயிடுச்சு, ரொம்ப மொக்கையாக தான் இருந்தது. ஆனால் சவுத்தில் இந்த 2025 பேர் சொல்கிற படம்னா இந்த காந்தாரா சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் காமெடியாக கொஞ்சம் லேக் இருந்தது, ஆனால் காமெடியாக படம் வந்து கொஞ்சம் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. செகண்ட் ஹாஃப் தெறிக்க விட்டார் டைரக்டர் வந்து, படம் முழுக்க பரபரப்பாகவே போகும். ஆனால் கிளைமேக்ஸ்லாம் சொல்லவா வேணும், நீங்கள் காந்தாரா படம் பார்த்துருப்பீங்க, அதை ரிவீல் பண்ணக்கூடாது. இந்த மாதிரியான படத்துக்கு எதுவுமே ரிவீல் பண்ண விரும்பலை. நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள், அதில் இருந்த அந்த விஷயம் இதுலேயும் இருக்கும். சும்மா இறங்கி பண்ணியிருக்காரு.
எனக்கு தெரிஞ்சு இந்த 2025 சவுத்தில் வந்த படங்கள்ல ரொம்ப பெஸ்ட்டான படம்னா இந்த படத்தை சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். இன்னைக்கு நம்ம இந்த வாரம் வந்திருக்க படங்கள்ல காந்தாரா வந்து நீங்கள் கண்டிப்பாக தேட்டரில் போய் பார்க்கலாம், எல்லாரும் கொண்டாடுற மாதிரி இருக்கும். இட்லி கடையுமே வந்து நீங்கள் ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். ரெண்டு படத்துலையும் ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா இருந்தது இட்லி கடை, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சொதப்பியிருக்காங்க. இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் லைட்டாக சொதப்பல் இருக்கும் காந்தாராவில், செகண்ட் ஹாஃப் பிச்சு எடுத்திருப்பாங்க. அதுதான். ஸோ கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். இந்த மாதிரி சினிமா சார்ந்த இந்த ரிவ்யூ மட்டும் இல்லை, இன்னும் சினிமா என்னென்ன படம் எப்பப்போ வரப்போகுது, யார் நடிகர்களாக இருக்காங்க, எந்தெந்த நடிகர்கள் என்னென்ன படம் நடிக்க போகிறாங்க, இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நம்ம சேனலில் பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை தெரிஞ்சுக்க நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.